அடுத்ததாக வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹும்ம இக்ஃபிர் லிஹய்யினா வமய்யித்தினா வஷாஹிதினா வகாயிபினா வஸகீரினா வகபீரினா வதகரினா வஉன்சானா அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம் வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான் அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹு வலா துதில்லனா பஅதஹு அப்படின்னு வரக்கூடிய இந்த செய்தி அர்த்தம் என்னன்னு சொன்னால், கருத்து, யா அல்லாஹ் எங்களது உயிரோடு உள்ளவர்களுக்கும் எங்களது இறந்தவர்களுக்கும் எங்களில் இப்போ ஷாஹிதாக உள்ளவர்களுக்கும் வகாயிபினா இங்கே உள்ளவர்களுக்கும் காயிப் இங்கே வராதவர்களுக்கும் எங்களில் சிறியவர்களுக்கும் எங்களில் பெரியவர்களுக்கும் எங்களில் ஆண்களுக்கும் உன்சானா எங்களில் பெண்களுக்கும் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம். யா அல்லாஹ் எங்களில் யாரெல்லாம் நீ உயிர் வாழ செய்கிறாயோ அவர்களை இஸ்லாத்திலே வாழ செய். வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். யாரெல்லாம் நீ மரணிக்க செய்கிறாய் அவரை ஈமானிலே மரணிக்க செய்வாயாக. அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹு, அவரது கூலியை எங்களை விட்டும் தடுத்து விடாதே. வலா துதில்லனா பஅதஹு, எங்களுக்கு பின்னால வலா துதில்லனா அவர் மரணித்த பின்னால் நம்ம வழி தவறி என்ன செய்யக்கூடாது, போய்விடக்கூடாது. அதாவது நம்ம இதுவரைக்கும் நேர்வழியில் இருக்கிறோம், இதுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, நம்ம மாறக்கூடாது. எல்லாம் நாம் மரணிக்கும் வரைக்கும் அதே மாதிரி என்ன செய்யணும், இருப்பதற்கு எனக்கு துணை செய் என்று வரக்கூடிய இந்த துஆ இது வந்து ஒரு நிறைய ஹிலாஃப் உள்ள ஒரு கருத்து முரண்பாடு உள்ள ஒரு துஆ. இது சுனன் திர்மிதியில் ஆயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நான் ஒரு ஒரு சின்ன ஒரு இது சொல்லுவேன் உங்களுக்கு. இந்த செய்தி வந்து முடிவில் நான் என்ன சொல்லுவேன்னா, இதில் எனக்கு என்ன முடிவுன்னு தெரியா, சரியா, அதான் நான் சொல்லுவேன் முடிவில். காரணம் வந்து தகவல் போதுமான அளவுக்கு கலெக்ட் பண்ணலை என்பதல்ல, போதுமான அளவுக்கு கலெக்ட் பண்ணிட்டாச்சு. ஆனாலும் எங்களுடைய ஒரு தரம் ஒன்று இருக்குது மர்த்தபா, இதில் இவ்வளவுக்கு தான் நம்மளுக்கு என்ன செய்யும், அதில் வேலை செய்யும். அதுக்கு அங்கில் போவதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும், நம்ம விரிவாக போகணும். அதனால இந்த இடத்துல வந்து என்னன்னு சொன்னால், இந்த செய்தி எப்படி அதாவது பதியப்பட்டிருக்குன்னு சொன்னால், இரண்டு வழியில் அந்த செய்தி என்ன செய்கிறது வருகிறது. இந்த இந்த ஹதீஸ் வந்து இரண்டு வழியில வாரதை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஒன்று, அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி, அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அப்படி என்கின்றவர் வந்து தன் தந்தை வழியாக அறிவிக்கிறார் அப்படின்னு வரும். அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி தன் தந்தை வழியாக அறிவிக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வரும். இதுல அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி யார் அறிவிக்கிறாரு அப்படின்னு கேட்டால் இப்னு அபி கதீர், இப்னு கதீர் அல்ல, இப்னு அபி கதீர் என்றவர் அறிவிக்கிறார். இந்த டோட்டல் செய்தியும் இப்னு அபி கதீர் வழியாக தான் என்ன செஞ்சிக்கும், பதிவு செய்யப்பட்டிருக்கும். இப்ப இப்னு அபி கதீர் வழியாக எந்த இஸ்னாது வாரதுன்னா நம்ம பிரச்சனை. இப்னு அபி கதீர் சொல்றார், இதுல நான் இப்ப என்ன சொன்னேன், அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அவரது தந்தை வழியாக. அப்ப அபு இப்ராஹிம் சொல்றாரு அவரது தந்தை சஹாபி, அவரது தந்தை வந்து சஹாபின்னு சொல்றாரு, சரியா? அதனாலதான் அந்த செய்தி வருது. அவர் அவர் தான் எனக்கு இந்த செய்தி என்ன செஞ்சாரு, சொன்னாரு அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இப்னு அபி கசீர் வழியாக, இப்னு அபி கசீர் பேர் யஹ்யா, யஹ்யான்றதா லேசா இருக்கு, யஹ்யா விளங்கிட்டா, யஹ்யா இப்னு அபி கசீர், யஹ்யா வழியாக இன்னொரு அறிவிப்பு வருது. அது என்னன்னு சொன்னால், யஹ்யா சொல்றாரு, அபு சலமா சொன்னார், எனக்கு அபு சலமா சொன்னார், அபு சலமாவுக்கு அபு ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னதாக அபு ஹுரைரா ரசூலுல்லாஹ் இந்த செய்தி என்ன செய்றார், அறிவிக்கிறார். இதுல எது சரி?
விளங்கிட்டா? இதுல எது சரி என்றதான் பிரச்சனை. இதுல யஹ்யா என்றவர் என்னிடத்தில் அபூ சலமா சொன்னார், அவருக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்ன்றா இஸ்னாத் சஹியாயிரும், அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. அபூ சலமா, அபூ சலமாவுடைய அறிவு ஆசிரியர் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹ்ட்ட எடுக்கிறாங்க, இது ஓகே. ஆனா இப்ப யஹ்யான்றவர் ரெண்டு ரூட் சொல்றாரு. இப்ப யஹ்யான்றவர் ரெண்டு ரூட் சொல்றாரு. யஹ்யா எந்த ரூட்டை சொன்னார் எப்படி கண்டுபிடிக்கிறது? கீழுள்ள மாணவர்களை வச்சு தான். யஹ்யா சொன்னதை எப்படி நம்ம முடிவெடுக்கிறது? நமக்கு யார் சொன்னார்ன்றதை வச்சு தானே. நமக்கு யார் என்ன சொன்னார்ன்றதை வச்சு தான் அவர் சொன்னாரா இல்லையானே முடிவெடுப்போம். ஒருவர் சொன்னாரா இல்லையான்னு முடிவெடுக்கிறத வச்சு நமக்கு யார் சொல்றாரோ அதை வச்சு தான். நம்மளுக்கு சொல்ற ஒரு பொய்யனாய்ந்தா அவர் சொல்லலை, நமக்கு சொல்ற ஒரு உண்மையாளாய்ந்தா அவர் சொன்னாரு, நமக்கு சொல்ற ஒரு குழப்படையில உள்ளவராயிருந்தா நாலு பேரை வச்சு என்ன செய்வோம், முடிவெடுப்போம். இப்படித்தானே அவர் சொன்னா அவர் சொல்லி இருக்கிறார் இல்லையான்னு முடிவெடுக்கிறதே நம்மளுக்கு சொன்னவனை வச்சு தான். அந்த அடிப்படையில் யஹ்யா இப்னு அபி கதீர் என்னத்தை சொன்னார் இதுல? அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அவரது தந்தை வழியாக நபி அவர் சொன்னார்கள் என்பதா, அல்லது யஹ்யா அதாவது அபூ சலமா அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் இப்படி என்பதா, அல்லது ரெண்டுமா? முடிவெடுக்கணுமா இல்லையா? ரெண்டுமா எப்படின்னு முடிவெடுக்கணும். இதுல என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த மாதிரி இடங்கள்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், கடந்த கால ஹதீஸ் கலை அறிஞர்கள் இருக்கிறாங்களே, அவங்க இலலோடு சம்பந்தப்பட்டவர்கள். இலல் அப்படின்னு சொன்னால் ஹதீஸ்களுடைய எல்லா, இப்ப நம்ம என்ன செய்வோம், இந்த ஹதீஸை எடுத்து இதை ஆராய்ச்சி செஞ்சு இது தீர்ப்பு சொல்லுவோம். இப்ப தான் நம்மளுக்கு இந்த ஹதீஸ் உள்ளவர்கள் ஞாபகம் இருக்கு. அப்படியா? ஒரு கிழமை ரெண்டு கிழமை போறோம், அது யாரா ஞாபகப்படுத்தி அஷ்ஹலி என்ற ஞாபகம் வந்தாலே ஒழிய மற்றபடி ஞாபகம் வராது. ஆனா அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? அது ஹதீஸ் கலை என்பது அவர்களுக்கு ஒரு ஊர் மாதிரியும், அந்த ஊர்ல உள்ள அறிவிப்பாளர்களோட வாழ்ற மாதிரி வாழ்ந்த, அந்த ஊர் மக்களோட வாழ்ந்த எப்படி ஊராக்கள் எல்லாம் தெரியுமோ அது மாதிரி அறிவிப்பாளர்கள் அவங்களுக்கு தெரியும். இவர் இங்க போகவே மாட்டாரு, இவர் இந்த செய்தி சொல்ல மாட்டாரு அப்படின்றது. இப்போ உதாரணமா நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, இப்ப அப்துல் ரஹ்மான் எங்க இருப்பாரு? அவர் இப்ப கடையில தான் இருப்பார். நீங்க எப்படி சொல்றீங்க? ஆதாரம் சொல்ல சொல்லுவாங்க அவர் கேள்மா இல்ல அவர் நேத்து வந்து அந்த கடை தான் போனாரு, நேத்து ஓகே, இண்டே போறதுக்கு என்ன ஆதாரம் மட்டும் அவருக்கு என்ன பதில் சொல்றேன்? நான் இந்த ஊராளுன்றதை தவிர வேற பதில் உங்களுக்கு இல்லை. அதே போல அந்த ஹதீஸ் துறையில் அவங்க ஹதீஸ் துறையில் உள்ளவர்கள், அதுட்ட போய் என்ன ஆதாரம் நம்ம கேட்டிருக்கல. அந்த துறையில் உள்ள ஆரம்ப கால அறிஞர்கள் அதை நல்லா என்ன விற்பனர்களாக அதுல இருந்தாங்க. இதனால இமாம் புகாரி அப்படி என்ன என்ன சொல்றாருன்னு சொன்னால், இந்த செய்தியை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, இதுல வந்து சரியான ரூட், சரியான ரூட்னா ஹதீஸ் ஐயா இல்லையா என்பதில்ல, யஹ்யா சொன்ன ரூட், யஹ்யா சொன்ன ரூட் வந்து அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அவரது தந்தை வழியாக நபியர்கள் சொன்னார் என்ற ரூட்டு தான் யஹ்யா சொன்ன ரூட்டு. சரி, திர்மிதி சொல்றாரு, நான் புகாரிட்ட கேட்டேன், திர்மிதி இமாம் புகாரி இமாம்ட மாணவர், புகாரி இமாம்ட மாணவர், நான் புகாரி இமாம்கிட்ட கேட்டேன் இதுல எது சரியான ரூட்டுன்னு கேட்டேன். யார் கேட்கிறாரு? திர்மிதி, இமாம் திர்மிதி கேட்கிறாரு இமாம் புகாரிட்ட. அப்ப அவர் சொன்னாரு, இதுல யஹ்யா அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அவருடைய தந்தை வழியாக அறிவிக்கிற ரூட் தான் இதுல சரியான. சரி, யார் அந்த அபு இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அவருடைய தந்தையும் தெரியாதுன்றார் இமாம் புகாரி. இமாம் புகாரி என்ன சொன்னாரு? தெரியாது. இந்த தெரியாத எப்படி விளங்கிக்கிறோம்? நம்ம தெரியாதுன்னு சொல்ற மாதிரி இல்லை, தெரியாண்டா அவர் அறியப்படாதவர், அந்த அபூ இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அவரோட தந்தையும் அறியப்படாதவர்கள். விளங்கிட்டா? அதை யஹ்யா சொன்ன ரூட் அதுதான். நான் என்ன சொல்லுவேன், எனக்கு ஒருவர் ஒரு தகவலை சொல்றாருண்டா இவர் பொய்யரே, அப்ப இந்த தகவலை நான் இவர்கிட்ட பேரால் சொன்னா ஏத்துக்கொள்ள மாட்டாங்களே அப்படின்னு நான் வேற ஒரு ஆளை போட்டா சொல்லுவேன். அதை இல்லை, எனக்கு யார் சொன்னாரோ அவர் தான் நான் சொல்லுவேன். அவர் பொய்யராக இருக்கலாம், உண்மையானவராக இருக்கலாம், யாரா இருக்கலாம். அதே மாதிரி யஹ்யா அவருக்கு யார் சொன்னா அதான் சொல்ல போறாரு. இது யஹ்யா எதை சொன்னன்றதான் இப்ப பிரச்சனை. அப்ப அபூ இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அவர் தந்தை வழியாக அறிவிக்கிறார் என்று சொன்னா அதான் சரியான ரூட் யஹ்யா சொன்னது. மாணவர்களை வச்சு முடிவெடுக்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு இமாம் புகாரி அவர்கள் சொல்கிறார்கள். இது முதல் விஷயம். சரி, யஹ்யா வழியாக இப்படி ஒன்று வந்திருக்குது, அபூ சலமா அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹ், இது என்ன அப்படின்னு கேட்டால் இதுல ரெண்டு மாதிரி வருது. அதுல ரெண்டு மாதிரி வருது. என்ன ரெண்டு மாதிரி வருதுன்னு சொன்னால், அபூ சலமா ரசூலுல்லாஹ் சொன்னதா ஒரு செய்தி வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இல்லை. அப்படின்னா அபூ சலமா ஒரு தாபியாய். அபூ சலமா ஒரு தாபி என்று சொன்னா அவர் தாபின்ட்டே கேட்டிக்கலாம், ஒரு சஹாபிட்டையும் கேட்டிக்கலாம். தாபின்ட்டே கேட்டிருந்தா அந்த தாபியின் நம்பகமானவராக இருக்கலாம், பொய்யராகவும் இருக்கலாம். அப்ப அவர் ரூட்டை சொல்லலாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாருன்னு சொல்றாரு. இதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? மக்தூ. சரியா? ஆனா இந்த செக்ஷன் மக்தூக்குள்ள வராது. ஏன் மக்தூல வரான்னு சொன்னால் இது வந்து முர்சல். ஏன் முர்சல்? ஒரு தாபியின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தியை அறிவிச்சால் முர்சல்ண்டா விடப்பட்ட செய்தி. நம்ம ஏற்கனவே சொன்னோம், விட்டாச்சு, துண்டிப்பு. அது கனெக்ஷன் என்ன செய்யல, இல்ல. அவனுக்கு சஹாபி தான் விழுந்தாருன்னு என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. அவர் இன்னொரு தாபின்ட்டே என்ன செஞ்சுக்கலாம், கேட்டிருக்கலாம் இந்த செய்தி. சஹாபியே இன்னொரு சஹாபிட்ட கேட்கிற செய்திகள் இருக்குது. சஹாபி தாபின்ட்ட கேட்டு அந்த தாபின் சஹாபிட்ட கேட்ட செய்தி என்ன செய்தி இருக்குது. அதனால இந்த செய்தி இவர் வழியாக யஹ்யா வழியாக வார ரூட்ல அபூ சலமா ரசூலுல்லாஹ் அங்க சொன்னாங்க என்ற ரூட்டு தான் சரியா இருக்குது, சஹி அல்ல. அதான் அவர் சொன்ன ரூட். ரெண்டு வகையிலும் என்னது லைஃப், இந்த ரூட்ல எடுத்தாலும் லைஃப், அந்த ரூட்ல எடுத்தாலும் லைஃப். அதனால தான் யார் என்று சொன்னால், அதாவது இமாம் அபூ ஹாத்திம், அபூ ஹாத்திம் வந்து ஒரு விற்பனர், அபூ ஹாத்திம் ஒரு விற்பனர். இமாம் அபூ ஹாத்திம், இமாம் புகாரி போன்றவர்கள் எல்லாம் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, இது லைஃப்னு சொல்லிட்டாங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதுட்டாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் பாருங்க, வ சமிஅத்து முஹம்மதன் யகூல், முஹம்மது சொல்ல நான் கேட்டேன். யார் முஹம்மத்? முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி. இமாம் புகாரி சொல்ல நான் கேட்டேன். இமாம் திர்மிதி முஹம்மது என்ன சொல்லுவார், நான் முஹம்மது சொல்ல கேட்டேன்னா புகாரி சொல்லுவார். அசஹுர் ரிவாயாத் ஃபி ஹாதா ஹதீது யஹ்யா பின் அபி கதீர், இதுல வரக்கூடிய ரிவாயத்திலேயே சரியான ரிவாயத், சரியானதாண்டா இருக்கிறதுல சரியான இஸ்னாத் என்னண்டா யஹ்யா பின் அபி கதீர் அன் அபி இப்ராஹிம் அல் அஷ்ஹலி அன் அபிஹி, அந்த ரூட்டு தான் என்னது சரியானது. அந்த அஷ்ஹலி ரூட்டு தான் சரியானது. சரியான இஸ்னாது சரியல்ல, அதான் யஹ்யா சொன்ன ரூட், அதான் யஹ்யா சொன்ன ரூட்டு. அவ வசஅல்து அன் இஸ்மி அபி இப்ராஹிம், சரி இஸ்மு அபி இப்ராஹிம் என்னன்னு கேட்டேன். ஃபலம் யாரிஃபுஹு, அவருக்கு அது தெரியவில்லை. இமாம் புகாரிக்கு தெரியல. அவர் தான் முதல் முதலாக அறிவிப்பாளர்களை பற்றிய தாரீகை தொகுத்தவர் இமாம் புகாரி. தனியா தாரீகுல் புகாரின்னு இவ்வளவு பகுதி என்ன செய்யும் இருக்கும். தாரீகுல் புகாரி என்று அதுதான் பெரும் அறிவிப்பாளர்களை போட்டு என்ன செய்வார், இவ்வளவு தொகுத்தார். அதுல எதுல இவர் நம்பகமானவர் நம்பகம் இல்லாத ஒரு செய்தியும் வராது.
இன்னென்ன ஆசிரியர்கள், இன்னென்ன ஆசிரியர் மாணவர்கள், அவ்வளவுதான். அது ஏன் அவங்களுக்கு தெரியும். அதை பார்த்தோன்னே இது அந்த காலம் இருந்தது, அது லிஸ்டையே போட தேவையில்லை, தரமே போட தேவையில்லாத ஒரு காலத்தில் என்ன செஞ்சார், அதை அவர் அதை எழுதினார். இன்றைக்கு தரம் போடாட்டி அந்த புத்தகத்தை நம்ம பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி அம்சம். அப்ப என்னன்னு சொன்னால் இவர்கள் எல்லாம் இதை லைஃப் ஆக்குறாங்க மட்டுமல்ல, இமாம் புகாரி வந்து அவுஃப் இப்னு மாலிக் செய்திக்குதே, அவுஃப் இப்னு மாலிக்னா ஜனாசா நம்ம ஓதுறமே அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு, அதைத்தான் இமாம் புகாரி என்ன செய்றாரு, மிக சிறந்த துவான்னு சொல்றாரு. இந்த ரிவாயத்துக்கள்லயே அதுதான் நீங்க ஜனாசாக்கு ஓதக்கூடிய மிக சிறந்த துவான்னு சொல்லி சொல்றாரு. புகாரில் வரலது. ஆனா இமாம் புகாரிக்கு புகாரில் வராத செய்திகளும் எது சஹி எது லைஃப்ன்றது அவருக்கு தெரியுமா இல்லையா? அதனால அந்த செய்தியை தான் அவர் என்ன செய்றாரு சொல்றாருன்றதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு காரணம். அஷேக் சாத் அவர்கள், அப்துல்லா சாத் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து லஅஃபஹு கிபாருல் ஹுஃபால், மிகப்பெரிய கடந்த கால ஹதீஸ் கலை அறிஞர்கள் இதை லைஃப் என்று சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. ஆனால் ஷேக் ஷோய்பல் அர்னாவுத், ஷேக் அல் அல்பானி, அதுபோல இன்னும் பல அறிஞர்கள் இது ஹதீஸ சஹீஹான ஹதீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இமாம் புகாரி, இமாம் அபு ஹாத்திம் சொல்ற சைடு தான் நம்மளுக்கு என்ன செய்யும், சரியாக படும். ஆனாலும் இதுல எனக்கு ஒரு முடிவு என்ன செய்ய படலை, இதுல வந்து எந்த முடிவு சரியாகிக்குதுன்னு என்ன செய்யலை, எனக்கு சொல்ல வரவில்லை. அல்லாஹ் நான் விஷயத்தை உங்கள்கிட்ட என்ன செஞ்சுட்டேன், டீட்டெயில்ஸை மட்டும் உங்களிடத்துல சொல்லிட்டேன். அப்ப ஏதாவது ரெண்டு லோண்டு சொல்லுங்க, ரெண்டு லோண்டெல்லாம் எனக்கு என்ன செய்யல இதுல சொல்ல இயலாது. நான் தகவலை என்ன செஞ்சுட்டேன் உங்களுக்கு சுருக்கமா இதுல முன்வைத்தேன். சரி, ஏன் அப்படி சொல்ல இயலாது, இப்பதான் கிளியர் ஆகிக்குது அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. யஹ்யா வழியாக அபூ சலமா சொன்னார், அபூ சலமாவுக்கு அபூ ஹுரைரா சொன்னார்னு ரூட் வருது. அந்த இஸ்னாத் அப்படி பார்த்தா என்னது, அது சஹி. ஆனா இமாம் புகாரி என்ன சொல்றாருன்னு சொன்னா அது பிழைன்றாரு. யஹ்யா வழியாக மாணவர்கள் அறிவிச்ச பிழைகள்ல உண்டது, இப்படி வர இயலாது, யஹ்யாட எந்தெந்த முக்கியமான மாணவர்கள் அதை என்ன செய்யல, அறிவிக்கல அப்படின்னு தட்டுறாரு. அதனாலதான் நான் எதுவும் என்ன செய்யல, அதுல சொல்லவில்லை.